ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் படத்தில் புதுசாக ரிலீஸ் ஆன படம் எதுவாக இருந்தாலும் ஹெச்டியில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். உங்கள் கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் Tamil Rockers TAMILROCKS.AC இப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதை தப்பாக டைப் பண்ணியிருக்கேன், மறுபடியும் இங்கே மேலே டைப் பண்ணிக்கோங்க. இதை இங்கே வந்துட்டு பாருங்க, tamilrockers.ac அப்படின்னு சொல்லிட்டு இது ஓகே கொடுத்தோன்னா எல்லா இதில் வந்துடும். புது படம்லாம் ரிலீஸ் ஆகிருக்குங்க. தமிழ் நியூ தமிழ் மூவிஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். சூரிய தேங்காய், மீன் குழம்பும் மண்பானையும், மெமோ, அச்சம் என்பது மடமையடா, இது மாதிரி எல்லாம் புது படமும் நிறையா இருக்கும். இப்போ நான் மருது அப்படின்றத டவுன்லோட் பண்ணோன்னா இங்கே 220 MB அல்லது 1.6 GB, நீங்கள் எந்த குவாலிட்டியில் வேணுமோ அந்த குவாலிட்டியில் டச் பண்ணிங்கன்னா அந்த குவாலிட்டி ஓப்பன் ஆகும். மருது இங்கே நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, மேக்னெட்டிக் லிங்க் அப்படின்றது பார்த்தீங்களா, அதை தொட்டிங்கன்னா டைரெக்டாக அது யூடோரண்ட்டுக்கு போயிடும். யூடோரண்ட்டில் இப்படி லோடிங் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல ஆடுன்னு கொடுத்துட்டிங்கன்னா அது யூடோரண்ட்டில் ஆட் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா 1.6 GB இருக்குது. இந்த படம் ஃபுல்லாக டவுன்லோட் ஆயிரும். அவ்வளோதான். இப்படி தான் ஃபுல் படத்தை டவுன்லோட் பண்ணுறது. எனக்கு பர்சன்டேஜ் ஓடுது, நான் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டேன், எனக்கு தேவையில்லை, ஓடிட்டு இருக்கீங்க, எனக்கு ஓடிட்டு இருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக டவுன்லோட் ஆயிரும். இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.